ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம என்னுடைய இன்கம் வீடியோ தான். இது எதனால் நான் இவ்வளோ சிரிக்கிறேன்னா, என்னோட சிரிப்புக்கு பின்னாடி நிறைய கஷ்டங்கள் இருக்குது. அதனால் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்கலாம் என்னுடைய இன்கம் எப்படி நான் எடுத்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோஸில் பார்க்கலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். என்னோட இன்கம் வந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் வந்து எனக்கு அவ்வளோ வந்துடல. ரொம்ப மாதம் மாசமாக சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா என்னால் அதுக்கு பணம் வர்றதுக்கான இதை வந்து என்னால் டக்குன்னு பண்ணி முடிக்க முடியல. அதனால் சேர்ந்துக்கிட்டே இருந்தது. எடுக்க முடியாமல் எடுக்க முடியாமல் மாதம் மாதமாக சேர்ந்து இவ்வளோ வந்துச்சு. மொதல் மாதம் சம்பளம் எவ்வளோனா நூறு டாலருக்கு வந்து எட்டாயிரம். இதில் வந்து கணக்கு பண்ணிக்கோங்க. எனக்கு மொத்தமாக வந்து நானூற்றி இருங்க ஒரு நிமிஷம். பாப்பா ஒரே கத்தல், இருங்க ஒரு நிமிஷம். இதை வந்து நான் சொல்லலாம்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது ஈஸியாக வந்து கிடச்சிடாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கெல்லாம் நான் போனேன், என்னெல்லாம் பண்ணேன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியும். ஈஸியாக வந்து நான் இந்த சம்பளம் எடுத்துடல. நானூற்றி முப்பத்தி ரெண்டு கிட்ட வந்திருக்கோம். சரியா கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் வந்து எனக்கு இது இன்கம் வரலை. டிசம்பரில் வந்துச்சா, ஜனவரியில் வரலை. ஜனவரியில் வராமல் பிப்ரவரியில் வந்துச்சு. அது வந்து நூற்றி முப்பத்தி ஒன்று வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க. ஜனவரியிலும் வரல, ஜனவரிலையும் ஏறிட்டு தான் இருந்துச்சு டாலர் வந்து. அப்புறம் பிப்ரவரியில் வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் பிப்ரவரியிலேருந்து மார்ச்சில் வந்து, மார்ச் இந்த மாதம் தானே மார்ச், இதில் வந்து தொண்ணூற்றி ஒம்பது நூறு டாலர் அச்சீவ் பண்ணாதான் மொத்தத்தில் வரும் பணம் இல்லையா? அப்புறம் நூறு டாலர் அச்சீவ் பண்ணோம். அதில் டேக்ஸ் போக தொண்ணூற்றி ஒம்பது டாலருக்கு வந்து பணம் வந்துருந்துச்சு. இனி வந்து அடுத்த மாதம் வந்து வரும் நூறு டாலர். இதுதான் என்னோட இன்கம். எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால நான் வந்து சொன்னேன் என்னோட இன்கம்மை பற்றி. எல்லாமே என்ன இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேச விட்றாளான்னு பாருங்க. ஆ இங்க வந்து சில விஷயங்களை வந்து எப்படி சொல்றது, உன்னால முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க. என்ன குழம்பு வைக்கிற, என்ன இது பண்ற அப்படின்னு ஒரு மாதிரி சொல்றீங்கல்ல. நான் வந்து நான் நினைச்சிருந்தேன்னா என்னால யூடியூப்ல என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிருந்தேன்னா ஆஹ் இந்த அளவுக்கு நான் சாதிச்சிருக்க முடியாது. அதுவும் உங்களால தான். ஆஹ் அப்படி நினைக்க கூடாது, நம்மளாலையும் முடியும் நினைச்சு பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்ம நாம ஆஹ் நம்ம எல்லாருமே சாதிக்கும் சாதிப்போம். சரியா? அதனால யாரும் வந்து ஆஹ் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. அவங்களால முடியாது அப்படிங்கிற ஒரு தாட்ல போயிடாதீங்க. எல்லாராலையும் முடியும், எல்லாராலையும் முடியாதது ஒண்ணும் இல்லை. அதுக்கப்புறம் இவ ஒருத்தி இங்க வச்சிருக்கா பாருங்க, தரமாட்டிக்கா. அது வந்து குக்கர் விசிலு. ஆஹ் நேத்தே இதாயிருச்சு. குக்கர் விசில் என்னாச்சுன்னா உம் இதாயிருச்சு. இங்க பாருங்க, மேல ஒரு மாதிரி இருக்கும்ல, அது வந்து கலண்டு விழுந்துருச்சு. அந்த ஸ்க்ரூ எங்க போச்சுன்னு தெரியல. அதனால நேத்து சாப்பாடு வச்சேன்ல, சாப்பாடு வச்சது வந்து விசிலே வரல. வராம எப்படியோ எனக்கு பயம், வரலையே வெடிச்சிருமோ திடீர்னு அப்படின்னு ஒரு பயத்திலேயே வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நேரமா வரவே இல்லையா. ஐயோ கரிஞ்சு கரிஞ்சு போயிருமா இல்லை வெடிச்சிருமோ அப்படின்னு ஒரு பயத்திலேயே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆவி போக விசிலு ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தேன்னா திறந்து கொஞ்சோண்டு வெத கணங்கா இருந்துச்சு லைட்டா. அதுக்கப்புறம் வெந்து தான் இருந்துச்சு, அடிலாம் பிடிக்கல, அப்படியே எடுத்துட்டேன். சரி இப்படியே நம்ம வந்து எனி டைம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அதனால நான் வந்து இன்னைக்கு கடையில போய் விசில் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த விசில் எவ்வளோ இந்த விசில் எவ்வளோ சொல்றாங்கன்னா எண்பது ரூபா கிட்ட சொல்றாங்க. எனக்கு வந்து பத்து ரூபா குறைச்சி தந்தாங்க எங்க ஊரு கடையில. உங்க ஊர்லலாம் விசில்லாம் எவ்வளோ அப்படின்னுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொல்ற விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.